இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பசங்க கையில காப்பும் பொண்ணுங்க எதுக்கு வளையல் போடுறாங்க. இது வந்து இப்போ ஆரம்பிச்சதுல முன்னாடி ஆதி காலத்துல வந்து முன்னோர்கள் நம்ம பின்பற்ற ஒரு வழக்கம். ஓகே, இது எதுக்கு போடுறாங்க போது பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா மின்காந்த அலைகள் இருக்கும். இந்த மின்காந்த அலைகள் வந்து நம்மளை விட்டு வெளியே போயிடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் போடுவாங்க. ஆக்சுவலா இதை போடாம விட்டா என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல உள்ள எனர்ஜி நம்மள அறியாம மின்காந்த அலைகள்லாம் வெளியே போகும்போது நம்ம உடம்பு வந்து எனர்ஜெட்டிக்கை இழக்கும். அதுக்காண்டி தான் அந்த உலகத்தான பொருளை போட்டிருப்பாங்க. கேர்ள்ஸ் பாத்தீங்கன்னா சில்வர்லையும் தங்கத்திலையும் போடுவாங்க. பசங்க பார்த்தா மேக்ஸிமம் செம்புல போடுவாங்க. இது எதுக்கு பாத்தீங்கன்னா, கேர்ள்ஸ் வந்து வீட்டுக்குள்ள மேக்ஸிமம் இருப்பாங்க. சில்வரும் தங்கமும் வெளியே அவங்க ரொம்ப வெளியே போயிட்டு வர மாட்டாங்க, தேய்மானமும் வராது. இதே பசங்க பாத்தீங்கன்னா வெளியே காட்டு வேலை அந்த மாதிரி எங்கிட்டா போவாங்க. இது போக வழிப்பறி பண்றவங்க, இது போக அந்த பொருள் வந்து டேமேஜ் ஆக அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா காட்டுக்குள்ள போயிட்டு வரனால மேக்ஸிமம் வந்து இவங்க வந்து sembu யூஸ் பண்ணாங்க. sembu வந்து ரேட் கம்மி தான், ப்ரைஸ் கம்மி, மிஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை. அதனாலதான் அவங்க வந்து இந்த மாதிரி உலகத்துல யூஸ் பண்ணாங்க. இது போடுறதுனால நிறைய நன்மைகள் உண்டு. ஏன்னா நம்ம உடம்புல உள்ள எனர்ஜி வந்து அப்படியே இருக்கும். நம்ம இந்த உலகத்துல அது அதாவது நம்ம போறப்ப இது தேக்கி வச்சுக்கிறோம். கையில வந்து உதறப்ப இதெல்லாம் தேக்கி வச்சுக்கிறோம். இந்த மின்காந்த அலைகளை தேக்கி வச்சுக்கிறோம். திரும்பியும் அது நம்ம நம்மளே அறியாம நம்ம உடம்பு ரிட்டர்ன் ஆகும். இது போடாம விட்டோம்னா பெரிய சோர்வு பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் வந்து, அதாவது ஆட்டோமேட்டிக்கா நம்ம நம்மள அறியாம அது வந்து சோர்வாகும். இப்போ நிறைய பேர் அதை ப்ரிஃபர் பண்றதில்ல. ஆனா அதான் இது இயற்கையா பாத்தீங்கன்னா மின்காந்த அலைகள் நம்ம உடம்பு விட்டு நிறைய போகுது. ஆனா இப்ப ரியாலிட்டிக்கா பாத்தீங்கன்னா நம்மள அறியாம மின்காந்த அலைகள் பல விதத்துல இருந்து வருது. ஏன்னா நம்ம யூஸ் பண்ற டிவைஸ்ல இருந்து ஏற்பட்டது நம்மள வந்து வருது. நன்மைகள் உண்டு, தீமைகள் உண்டு. சிலது வந்து நம்ம உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கும், சிலது எனர்ஜி இழுக்கும். இது போக லேடிஸ் வந்து கன்சீவ் ஆன டைம்ல கண்ணாடி வளையல் போடுவாங்க. அது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும். என்னன்னா குழந்தைங்க வந்து அந்த ஓசைகள் கேட்க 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 அந்த குழந்தை வந்து தன்னறியாம ஒரு உணர்ச்சியில கையை கால ஆட்டும். இதனால மூளை வளரும், உடம்பு வளரும், நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். அதனால நம்ம மூளை வந்து கரெக்டாக அந்த அஞ்சாம் மாசத்துல இருந்து அந்த காது கேட்கிற ஒரு குழந்தைக்கு ஒரு கெப்பாசிட்டி வரப்ப அந்த அஞ்சாம் மாசத்துக்கு கரெக்டாக வரும். அதனால அஞ்சாம் மாசமும் ஏழாம் மாசமும் வளையல் போட்டு ஒரு கண்ணாடி வளையல் நிறைய போட்டு நல்ல ஒரு அந்த ஓசைகள் கேட்கற மாதிரி வைப்பாங்க. இது போக கொலுசு நல்ல சவுண்டான கொலுசு வைப்பாங்க. அந்த ஓசைகள் கேட்க கேட்க குழந்தை நல்லா ஆக்டிவிட்டி ஆகும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸ் தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.